உங்கள் குடும்பத்தில் உங்கள் ஜாதகமோ உங்கள் பிள்ளைங்க ஜாதகமோ எதோ ஒன்று ஒன் பேஜ் வச்சுருக்கீங்களா? எத்தனை பேர் நம்ம ஜாதகம் ஒன் பேஜ் பையில் வச்சுருக்கீங்க? இப்போ யாருமே வச்சுருக்க மாட்டீங்க. இப்போ எப்போ நீங்கள் கிளாஸ், நான் கிளாஸில் எல்லாத்துக்குமே சொல்கிறது என்னன்னா, உங்கள் ஜாதகம் இருந்தால் உங்கள் ஜாதகம், இல்லை குழந்தைங்க ஜாதகம் இருந்தால் குழந்தைங்க ஜாதகம், ஒரு ஒன் பேஜ் ஒரு நல்ல சாஃப்ட்வேரில், ஒரு ஐசிஎஸ் சாஃப்ட்வேரில் ஒன் பேஜ் போட்டு நீங்கள் எப்பவும் பேக்கில் வச்சுக்கணும். ஐயா சொல்கிற இந்த விதிமுறைகளை வந்து நம்ம அப்ளை பண்ணி பார்க்கறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நான் ஒரு குழு கொடுக்குறேன், இதை எப்படி அப்ளை பண்ணுவீங்க? செவ்வாய் ராகு சிம்பிளாக சொல்கிறேன், ஒன்றும் பெரிய இதுவே இல்லை. செவ்வாய் ராகு சம்பந்தம் உங்கள் குடும்பத்தில் யார் ஜாதகத்திலையாவது இருந்தா, நான் ஒரு ரெண்டு மூணு விஷயம் சொல்றேன், நீங்க போய் வீட்டில் செக் பண்ணி பாருங்க. அவங்க குடும்பத்துல தாய் தகப்பன் வழியில ஆண் வாரிசு இல்லாதவங்க யாராவது இருப்பாங்க. செவ்வாய் ராகு சேர்க்கை பார்வை நட்சத்திர பரிவர்த்தனை ஏதோ ஒண்ணு, எப்படி இருந்தாலும் செவ்வாய் ராகு தொடர்பு, இவர் நட்சத்திரத்தில் அவரோ அவர் நட்சத்திரத்தில் இவரோ, பார்வையோ சேர்க்கையோ பரிவர்த்தனையோ எப்படி இருந்தாலும், அப்ப ஒரு ஜாதகர் அப்படின்னா அம்மா இருப்பாங்க, அப்பா இருப்பாங்க. அப்ப தாய் வழி உறவு, தகப்பன் வழி உறவு, இந்த ரெண்டு உறவுகளில் ஆண் வாரிசு இல்லாத ஒரு குடும்பம் இருக்கும். செக் பண்ணி பாருங்க. ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, அவங்க குடும்பத்துல வாங்கின சொத்து இருக்கும். ஒரு வீடு வாங்குறது, ஒரு பிளாட் வாங்குறது, விவசாய நிலம் வாங்குறது, இந்த மாதிரி வாங்கியிருப்பாங்க. அடுத்தது ஒரு பாவப்பட்ட சொத்து. பாவப்பட்ட சொத்துனா என்ன? தானமா கொடுக்கறது, வாரிசு இல்லாத சொத்து, கோயில் சொத்து, புறம்போக்கு நிலம், அல்லது அடுத்தவங்க நிலம், இப்படி அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க யாராவது அனுபவிப்பாங்க. நீங்க வீட்டுக்கு போய் செக் பண்ணிட்டு அடுத்த மீட்டிங்ல சொல்லுங்க. இருக்கா?
எல்லா பாயிண்டும் சரியா இருக்கா?
சரி, நான் சொன்னது எல்லாம் ஒத்து வருதா? சரி, வேற யாருக்காவது உங்க கிட்ட இருக்கா? இல்ல, நான் சொன்ன பாயிண்ட் அங்க இருக்கா? ஆண் வாரிசு யாருக்கு இல்ல? ஆ.
எப்படி இருந்தாலும் எப்படி இருந்தாலும் செவ்வாய் ராகு ஒரு வீட்டில் இருக்கலாம், செவ்வாய் ராகு சமசப்தமா பார்க்கலாம், செவ்வாய் நாலாம் பார்வையா பார்க்கலாம், செவ்வாய் எட்டாம் பார்வையா ராக பார்க்கலாம், செவ்வாயினுடைய மிருக சிறுசு சித்திர அவிட்டம் இதில் வந்து ராகு இருக்கலாம், இல்லை திருவாதிரை சுவாதிரை சதயம் அதெல்லாம் செவ்வாய் இருக்கலாம். அதே போல நவாம்சத்துல ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் இந்த வேலை செய்யுது. ஆமா, இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருமணத்துக்கு பிறகு திருமணத்துக்கு பிறகு மாமியா விட்டார் ஒரு பிளாட் வாங்கி கொடுக்குறாங்க, வேணாம்னா சொல்லிவிடுவோம் இல்லையா? இது வந்து தானமா கொடுக்குற சொத்துல வந்துடும். ஆக மொத்தல இது சரியா வருது. நீங்க ஆய்வு பண்ணி பாருங்க. இப்ப ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க. இது இன்னும் இந்த மாதிரி நிறைய இருக்கு. அதுக்கு தான் நம்ம குடும்பத்துல யாராவது ஒரு ஜாதகம் வந்து நம்ம கை வசம் வேணும். இப்ப அப்பப்போ ஒவ்வொரு விஷயங்கள் நாம சொல்லும் பொழுது நீங்க பார்த்து வந்து அதை அப்ளை பண்ணி புரிஞ்சுக்கலாம். இப்ப இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் நான் சொன்ன பாயிண்ட் மாறாது, மறக்கவும் மறக்காது. அப்போ ஒரு ஜாதகத்தை கையில வாங்கின உடனே உங்க குடும்பத்துல யாருக்கு இப்ப ஆண் வாரிசு இல்லை அப்படின்னு கேட்டா ஐயா தான் சொல்லுவாரு, உன் தொல்லை தாங்க மாட்டாதே ஆமான்னு சொல்லிடுவாங்கன்னு. ஆமான்னு சொல் இருக்குதுன்னு சொல்ற வரைக்கும் நான் விட மாட்டேன். ஆனா வந்துருதுங்க எல்லாம். இப்ப விஷயம் இல்லாம ஒரு மிரட்டினா ஒத்துக்குவாங்களா? போடா அப்படின்ட்டு போயிட மாட்டாங்க. விஷயம் இருக்கணும். அப்ப என்ன ஒண்ணு அப்படின்னா, கொஞ்சம் சில ஜாதகங்கள்ல ஒரு ரெண்டு மூணு ஜெனரேஷன் தாண்டி இருக்கும், அது அவங்க மறந்துடுவாங்க. இல்லையே எங்க அம்மா கூட பிறந்தவங்களுக்கெல்லாம் ஆண் வாரிசு இருக்குது, எங்க குடும்பத்திலையும் இருக்குதே அப்படிம்பாங்க. அப்படி பேக்ல போகணும். இப்ப ஜோதிடத்துல கர்மா அப்படிங்கிறது எப்படி இயங்குது? ஏழு தலைமுறைக்கு எடுக்கிறோமா, அப்ப நாலாவது தலைமுறையில கூட ஏதாவது ஒரு விஷயம் வந்துடும், எதுவுமே அவனுக்கு தெரியல, அப்ப நான் அடிப்பேன், நீ அனுபவிக்கிற சொத்தே பாவப்பட்டு சொத்தாண்டா. உன் முப்பாட்டனுக்கு பாரு, எவனோ ஒருத்தனுக்கு ஆண் வாரிசு இருந்திருக்காது, அவன் கல்யாணமா பண்ணிருக்க மாட்டான், அந்த சொத்தை தான் நீங்க அனுபவிச்சுட்டு இருப்பீங்கப்பா. அப்புறமா சொல்லுவான், ஆமா எங்க பாட்டன் ஒருத்தன் கல்யாணமே பண்ணிக்கல. அப்ப அவர் கல்யாணம் பண்ணியிருந்தா அவருக்குன்னு ஒரு பங்கு போயிருக்கும்ல, இப்ப அந்த சொத்தை நீங்க தானே அனுபவிக்கிறீங்க, அப்புறம் ஆமான்னு சொல்லி விட்டுருவான். அதே போல ஒன்பதாம் இடத்துல கேது, ஒன்பதாம் அதி அதிபதி கேது சேர்க்க, அவங்க குடும்பத்துல நாலு தலைமுறைக்குள்ள யாராவது ஒருத்தர் பரதேசம் போயிடுறாங்க.
செக் பண்ணி பாருங்க. பரதோஷம்னா என்ன? குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போயிடுறது. அப்போ இந்த மாதிரி நிறைய வருது. அவங்களுக்கு நான் சொல்லுவேன், பன்னெண்டு வருஷம் ஆனா அவங்க உயிரோடு இருந்தா கூட அந்த ஈம காரியங்களை நீங்க பண்ணிருங்க, இல்லைன்னா குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து ஒரு ஜாதகத்தை கையில் எடுத்த உடனே ஒரு நாலு கேள்வியாவது நம்ம அவங்கள கேட்டு அவங்க ஆமா அப்படின்ட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஐயா சொன்ன மாதிரி நம்ம கேட்கறதுக்கெல்லாம் ஆமா தான். முன்ன அவங்கள ஆமா போட வைக்கணும்ல. ஒன்றும் இல்லை, போன வாரம் ஜாதகம் பையன் கணக்கு போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தான். அப்ப அவங்க விருச்சிக லக்கணம் எழுதியிருக்காங்க, கம்ப்யூட்டர்ல செக் பண்ணா தனுசு லக்கணம் வருதுப்பா அப்படின்னா குர்ரான்னு நோட்டை வாங்கி பார்த்துட்டு சொன்னேன். விருச்ச லக்கணம் லக்கணமா இருந்தாக்கா ஒரு பொண்டாட்டி, தனுசு லக்கணம் வந்தா ரெண்டு பொண்டாட்டி தான். ஜாதகம் கொடுத்தவர் பக்கத்துல தான் உட்காந்துட்டு இருந்தார். ஆமாண்ணா எனக்கு ரெண்டு சம்சாரம் தான். போடுறா தனுசுல, அவ்வளவுதான் வேலை முடிஞ்சு போகுது. அப்போ இந்த மாதிரியான சில சூட்சமங்கள்லாம் நிறைய இருக்கு. நம்ம வந்து எதையுமே கணக்கு போட தேவையில்ல, ரூல்ஸ் அப்ளை பண்ண தேவையில்ல, கோச்சாரம் பார்க்க தேவையில்ல, தசாபதி பார்க்க தேவையில்ல. ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே ஒரு சில விஷயங்கள் வந்து வந்த நபரை அட்ராக்ட் பண்ற மாதிரி சில விஷயங்கள் நம்ம சொல்லணும். சரி, மறுபடியும் ஐயா பேசுவோம்.